பாதாதி கேசம் பல கோடி முகமுடையாள். பாதாதி கேசம் பல கோடி முகமுடையாள். பாதாதி கேசம் பல கோடி முகமுடையாள். கலைமகளோ அலைமகளோ நிலமகளோ மலைமகளோ மருவூரின் தாயிவளோ. பாதாதி கேசம் பல கோடி முகமுடையாள்.
குருவடி சரணம், திருவடி சரணம். ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ. ನೀವು ಇಂದು ಹೇಗಿದ್ದೀರಿ? அது ஸ்பெல்லிங்கோ ப்ரொனவுன்சேஷனே தப்பாக இருந்தால் என்னென்னா, நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ஏன்னா கர்நாடகா பக்தர் ஸ்பெஷலு, ஏன்னா அவங்க தான் அதிகமாக மாலை போட்டு மருவத்தூருக்கு வரவங்க, அதனால் அவங்க சிறப்புடையவங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? கோலார். தங்கம் நிறைய இருக்கா கையில்? ஆனால் அந்த ஊரில் தங்கம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வாழ்வாதாரம் இருக்கும். அந்த மைனிங் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஸ்கூல் நடக்கும், பிஸ்னஸ் நடக்கும், வேலை வாய்ப்புகளுக்கு இருக்கும், ஹோட்டல் நடக்கும், டெக்ஸ்டைல் இதெல்லாம் நடக்கும் இல்லையா? அதுக்காகவே அம்மா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நிரந்தரமாக எல்லாமே கிடைக்கணும், விவசாயம் கிடைக்கணும், தண்ணி கிடைக்கணும். கர்நாடகாவில் தண்ணியும் கிடைச்சாதான் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். முதல்ல நன்றி சொல்வது நம்மளுடைய கடமை. கடந்த குரு Pournami யில் அம்மாவுக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணவங்க, அம்மாவை குருவாக ஏற்றுக்கிட்டு பல வருஷமாக அவர் சொல்படி நடக்கிறவங்க, மலர்கள் மூலம் அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணாங்க. போன ஞாயிற்றுக்கிழமை மஞ்சள் நீர் மூலம் அம்மாவுக்கு பண்ணாங்க. அந்த சக்திகளுக்கும் என்னுடைய நன்றி. இன்று மிக அமைதியாக அற்புதமாக குரு வழிபாடு செஞ்ச இந்த மன்ற சக்திகளுக்கு பாராட்டுக்களும் நன்றி. ஏன்னா ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க, அதுதான் முக்கியம்.
சக்தி நெறி வளர்க்கும் குருவே துணை. Parasakthi யாக பவனி வரும் குருவே துணை. அகிலம் சிறக்க குருவே துணை. ஆணவம் அழிந்திட குருவே துணை. யமபயம் போக்கும் குருவே துணை. ஏகாந்த நிலை பெற குருவே துணை. பார்ப்போற்றும் bangaru குருவே துணை. பக்திக்கு வரமருளும் குருவே துணை. சித்தர்களின் தலைவியான குருவே துணை. பாவபிணி அகன்றிட குருவே துணை. மங்களம் தந்தருளும் குருவே துணை. மணவாழ்வு தந்தருளும் குருவே துணை.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.